அஸ்ஸலாமு அலைக்கும். N C H Media Network fast நியூஸினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றும் கூட ஒரு ஜனாசா செய்தி காதில் எட்டியதற்கிணங்க அந்த செய்தியை உங்களோடு பரிமாறிக்கொள்ளலாம் என்றுதான் இந்த தளத்தினூடாக இந்த தகவலை தெரிவிப்பதற்காக நான் விரும்புகின்றேன். அந்த வகையில் இன்று நாச்சியாதீவிலே இடம்பெற்றிருக்கின்ற ஒரு தாயினுடைய ஜனாசா அறிவித்தலைத்தான் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அந்த வகையில் நாச்சியாதீவு குசவையை வசிப்பிடமாக கொண்ட, பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்ட காலம் சென்ற நூர்தீன் அவர்களுடைய அன்பு மகள், அதாவது ஜாரியா உம்மா என்று அழைக்கப்படுகின்ற சலீம் ஹார்தீன் அவர்களுடைய மனைவியினுடைய ஜனாசா அறிவித்தல் தான் உங்களோடு இன்று பகிர்ந்து கொள்ளப்படுகின்றது. அந்த ஜனாசா அறிவித்தலை நான் விவரமாக உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். நாச்சியாதீவு குசவையை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்ட ஜாரியா உம்மா என்பவர் இன்று நாச்சியாதீவில் காலமானார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அன்னார் ஹார்தீன் சலீம் என்று அழைக்கப்படுகின்ற ஹார்தீன் அவர்களுடைய அன்பு மனைவியும் நுஸ்ரத், நிஹாரா, ஃபௌசினா, ஃபாத்திமா என்ற நான்கு பெண் பிள்ளைகளுடைய தாயாரும் ஆவார். அன்னாருடைய ஜனாசா நல்லடக்கம் இன்று அசர் தொழுகைக்கு பின்னர் நாச்சியாதீவு முஸ்லிம் ஐயவாடியில் ஜனாசா நல்லடக்கம் செய்யப்படும் என்றும், அன்னாருடைய ஜனாசா தொழுகை நாச்சியாதீவு ஜும்மா பள்ளிவாசலில் நடைபெறும் என்றும் குடும்பத்தார்களால் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அன்னாருடைய ஜனாசா இன்று பிற்பகல் அசர் தொழுகையின் பின்னர் நாச்சியாதீவு முஸ்லிம் ஐயவாடியில் நல்லடக்கத்துக்காக எடுத்துச் செல்லப்படும் என்ற தகவலை தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த அறிவித்தலை உற்றார் உறவினர்கள், ஊர் ஜமாத்தினர் மற்றும் அனைத்து சகோதர சகோதரிகள் ஜமாத்தினர் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். இந்த தகவலை தந்தவர் ஜனாசாவுக்கு சொந்தமான ஜாரியா உம்மா என்பவருடைய கணவன் ஹார்தீன் என்று அழைக்கப்படுகின்ற சலீம் அவர் அவர்தான் இந்த ஜனாசா அறிவித்தலை உங்களுக்கு வழங்குமாறு என்னிடம் வேண்டிக் கொண்டதற்கிணங்க இந்த யூடியூப் தளத்தினூடாக இந்த ஜனாசா அறிவித்தலை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கின்றேன். அந்த தாயினுடைய மன்னரை வாழ்வுக்காக செய்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அல்லாஹு தாலா அவருக்கு மேலான ஃபிர்தௌஸை கொடுக்க வேண்டும் என எல்லோரையும் பிரார்த்திக்கொள்ளு பிரார்த்தித்துக் கொள்ளுமாறும், உங்களுடைய தொழுகைக்கு பின்னால கேட்கின்ற துவாக்களில் அந்த தாயாருக்காகவும் உங்களுடைய துவாக்களை சேர்த்து கொள்ளுமாறும் குடும்ப உறுப்பினர்கள் சகல உடன்பிறப்புகள், உடன்பிறவா அனைவரையும் வேண்டிக் கொள்கின்றனர். எனவே அன்புள்ளம் கொண்டவர்களே, கட்டாயம் உங்களுடைய துவாக்களில் அந்த தாய்க்காகவும் நீங்கள் அந்த தாயின் ஈடேற்றத்திற்காகவும் மன்னரை வாழ்க்கை சிறப்புற அமையவும் செய்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அவர் போகின்ற இடமான அந்த கபருடைய வாழ்க்கை பிரகாசமானதாக ஒளிமயமானதாக அமைய வேண்டும் எனவும் பிரார்த்தித்துக் கொள்ளுமாறும் குடும்பத்தார் சகலரையும் கேட்டுக்கொள்கின்றனர். எனவே நீங்களும் உங்களுடைய பிரார்த்தனையில் அந்த தாய்க்காக மற்றும் அந்த தாயினுடைய மன்னரை வாழ்வு சிறந்தவங்க பிரார்த்தித்துக் கொள்ளுமாறு அன்பாய் கேட்டுக்கொள்வதோடு அவருடைய ஜனாசா நிகழ்வுகளிலே முழுமையாக முடியுமானவர்கள் கலந்து கொள்ளுமாறு மிக அன்பாக வேண்டிக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்ற நான் ஊடகவியலாளர் ஏஆர்எம் ரஃபியுத்தீன், ஓய்வு பெற்ற ஆசிரியர். நன்றி. வசலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.